பா அவர் என்ன பண்ணாரு பண்ணாருன்னா அவர் புரிதல் இல்லை அப்படிங்கிறத நினைக்கிறேன் நானு செய்ய அவர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை உருவாக்கிட்டோம் அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு விழா தான் நேற்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் நடந்த ஏறதாவது ஒரே ஒரு கல்வியாண்டில் மட்டும் தொள்ளாயிரத்தி ஒரு பிள்ளைங்க வந்து உயர்கல்வி நிறுவனங்களில் டுவெல்த்து முடிச்சுக்கிற மாதிரி ஏதோ ஒரு கல்லூரி அப்படின்னு இல்லாமல் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாநிலத்தில் எதெல்லாம் உயர்ந்த நிறுவனமாக கல்வி நிறுவனமாக கருதப்படுகின்றதோ அதில் ஒரு கல்வி என்று நான் சொல்கிறேன் ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஆயிரத்தி எட்நூறு பேர் நம்ம இப்போ நம்ம சேர்த்திருக்கோம் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் எல்லாமே இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனலாம் இருந்துட்டுருக்கோம் நாம ஸோ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வரைக்கும் நாம் இருமொழி கொள்கையில் தான் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க அடுத்தது மனப்பாடம் மட்டும் போய் நம்ம பாடம் ப பரிசு அழுதுறத காட்டிலும் புரிதலோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார் மற்றொன்று அறிவியல் சார்ந்து நம்முடைய பிள்ளைங்க சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை முழுமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம் பிள்ளைகளுக்கு மன உச்சல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக பதினொன்றாம் வகுப்பு இருக்கிற அந்த பொதுத் தேர்வையும் இப்போ நம்ம வந்து ரத்து செஞ்சுருக்கோம் ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது அது சார்ந்து அவங்களால் டிபேட்டுக்கு வர முடியாமல் இதான் நானும் கருத்து சொல்லுகிறேன் என்கிற விதத்தில் அவர்கள் சொல்வது வந்து சரியாகவும் இருக்காது முறையாகவும் இருக்காது இன்னொன்று வந்து என்னென்னா நம்மை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக கண்மூடித்தனமாக நாம் வந்து எதையுமே நம்ம எதிர்க்கவில்லை எதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை என்பதை நாம் உறுதியாக நாம் நம்பக்கூடிய நம்ம நல்லதை நம்ம எடுத்துக்கிறோம் அதேமாதிரி நாம் என்ன செஞ்சது நல்ல நல்ல விஷயமாக இருக்கிறோம் அதை நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்ற மாநிலமும் அதை பின்பற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுறோம் எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுங்க மும்மொழி கொள்கை வேணான்னு சொன்னால் இல்லை இல்லை நீ அதை பண்ணால் தான் உனக்கு பணம் தருவேன் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது அது சார்ந்திருக்கின்ற கூட கூடிய அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் எல்முருகன் அவர்கள் எப்படி இது போன்ற கருத்துக்களை சொல்லலாம் உள்ளபடியே தமிழ்நாட்டை சார்ந்த அவர் வந்து தான் பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது போட்டியான இல்லை நீங்க சொல்றது இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கிற ஒன் பிளஸ் ஒன் நீ கட்டி டூன்னு சொல்கிறேன் கண்மூடித்தனமாக நாங்கள் எதையும் எதிர்க்கவில்லை ஆனால் மொழி சார்ந்து எங்களுடைய கொள்கை சார்ந்து நீ உள்ள புகுத்தும் பொழுது குலக்கல்வியை கொண்டு வந்தீங்கன்னா மொத ஆளாக நாங்கள் தான் இருப்போம் அது எதிர்ப்பதாக இருக்குது அதேபோன்று நீங்கள் நீங்கள் வந்து மும்மொழி கொள்கை கொண்டு வந்தீங்கன்னால் அதை எதிர்ப்பதற்கு நாங்கள் தான் மொதலாக இருப்போம் நாங்கள் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் அந்த பிள்ளைங்க பரிட்சை எழுத்துட்டோம் ஃபெயிலான திரும்பி மூணாம் போய் படிக்கட்டுமே என்று சொன்னீங்கன்னா அது ட்ராப் அவுட் ரேஷியோ அதிகப்படுத்தும் அதனால் தான் இன்றைக்கி ராட்டி ஆக்ட் பற்றி ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் என்று சொன்னால் சும்மா அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது படிக்காமல் கொள்ளாம அதில் அதிலும் தரம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கி சர்வே பண்ணி இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு மூணாவது வகுப்பில் கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு தான் நாலாவது வகுப்பு போகுதா அப்படிங்கிறத முதற்கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்கோம் நம்ம ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு இல்லை இல்லை மூணில் ஃபெயிலான ஃபெயில் ஆகிட்டு போட்டோம் அஞ்சில் ஃபெயிலான ஃபெயில் ஆகிட்டு போட்டோம் அதுக்கு தான் கல்வியை கல்வி இருக்குது என்று பொழுது அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம் இதே ஒட்டுமொத்தமாக அறிவு சார்ந்த உலகம் இது முழுமையாக உணர்ந்த காரணத்தினால தான் எஸ்சிபியை பொறுத்தவரைக்கும் நேற்று எல்லா தலைவரும் இன்றைக்கி வந்து பாராட்டுகிறார்கள் பிஜேபிக்கிட்ட அந்த பாராட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாதான் இருந்தாலும் மாணவருடைய நலன் சார் தயவு சிந்தித்து பார்த்து உன்னிட்ட கமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு நினைக்காது மாணவர்களுடைய கல்விகளாக கொண்டு வந்தது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பாதிக்கிறதா சொல்றாங்க சார் கலை திருவிழா இது மாதிரி சொல்லுறாங்க அதனால் மயக்க மயக்க மயக்கப்படியும்